Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் இது தினமும் ஒரு கப் சாப்பிட்டாலே போதுங்க, உடம்புல இருக்க எந்த வலியாக இருந்தாலும் பறந்து போயிடும். அந்தளவுக்கு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் எப்படி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோங்க. உளுந்து கஞ்சி இதுலேயே ரெண்டு விதமாக பார்க்க போகிறோம். அதாவது பால் சேர்த்து இனிப்பாக எப்படி சாப்பிட்லாம் அப்படின்றதையும், அது பிடிக்காதவங்களுக்கு மோர் சேர்த்து நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இந்த வீடியோவில் உளுந்து கஞ்சி மிக்ஸ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு கப், கால் லிட்டருடைய கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தோல் உளுத்தம்பருப்பு, கூடவே கால் கப் அளவுக்கு பார்லி, கால் கப் அளவுக்கு சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசி. புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே வாணலியில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல் நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கால் கப் அரிசி வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக தாங்க சேர்த்துருக்கோம். ஆனால் பார்லியும் உளுந்துலேயும் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ரெண்டுலேயுமே கால்சியம் ரொம்ப அதிகம். நார்ச்சத்து பார்லியில் ரொம்பவே அதிகங்க. பார்லியில் தண்ணி குடிக்கிறத விட, பார்லி ஊற வச்சு வேக வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறத விட இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு பொடி செஞ்சு அதில் கஞ்சி வச்சு குடிக்கும்போது அதோடைய விட்டமின்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், உளுந்தெல்லாம் லேசாக கலர் மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி பார்லி, அரிசி இது எல்லாமே நல்லா வறுபட்டிருக்கு. இது எல்லாமே நல்லா வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே கலர் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். நல்லா வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் நான் எதுவுமே எக்ஸ்ட்ராவாக சேர்க்கலை, அதாவது ஏலக்காய் அது மாதிரிலாம் எதுவும் சேர்க்கலை. ஏன்னா இது வந்து நம்ம இனிப்பாகவும் செஞ்சுக்கலாம். இந்த பொடி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து மோர் கலந்தும் குடிச்சிக்கலாம். அதனால் தனியாக இதை மட்டும் போட்டு பொடிச்சு எடுத்துக்கோங்க. இதை மூணையும் போட்டு நல்லா இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா பொடியாகணும். பாருங்கள், இப்போ இந்த பொடியை சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா வெளியிலேயே ரூம் டெம்பரேச்சர்லேயே கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சலிச்சாச்சு. பாருங்கள், நல்லா பொடி ஃபைனாக நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுதான் நம்மளுடைய உளுந்து கஞ்சிக்கான மிக்ஸ் பவுடர். இப்போ இதை வச்சு எப்படி வந்து நம்ம இனிப்பு கஞ்சியும் மோர் சேர்த்து எப்படி கஞ்சி செய்யலான்றதையும் பார்த்துடலாம். இப்போ அதை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் மாற்றிட்டேங்க. இப்போ இனிப்பு கஞ்சி ஃபஸ்ட்டு எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இப்போ அதே வாணலியில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஞ்சி பவுட்ரு வந்து போட்டுக்கலாம். அதாவது நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த பவுட்ரு வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இனிப்பு சேர்த்து கஞ்சி செய் செய்யும்போது குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க.
ஒரு நாலு பேருக்கு செய்கிறதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து விஸ்க் வச்சு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் அப்படியே கெட்டிப்பட்டுட்டே வரும். நம்ம இதில் சேர்த்துருக்க பார்லி, உளுந்து இது எல்லாமே நல்லா வந்து அரிசி இதெல்லாம் வெந்து அப்படியே கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரட்டும். இந்த கஞ்சி பவுட்ரு வந்து நம்ம வந்து தோல் உளுந்தில் தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. வெள்ளை உளுந்து, உருட்டை உளுத்தம் பருப்புலேயே கூட செஞ்சுக்கலாம். உருண்டை உளுத்தம் பருப்பை விட தோல் உளுந்தில் செய்யும்போது அதோடைய பெனிஃபிட்ஸ் இன்னுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வரும்போது இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடியும் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லாவே திக்காக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய உளுந்து கஞ்சி. இதில் கடைசியாக ஒரு அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல். நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த ரெண்டுக்கு பதிலாக நீங்கள் வந்து அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் கூட சேர்த்திங்கனாலும் இதே டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காய் துருவலும் சேர்த்தாச்சு, பாலும் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அப்படியே கொதிச்சு வருது. கொதிச்சு வரும்போது நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். நல்லா சூப்பரான சுவையான இனிப்பு உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் சர்வ் பண்ணும்போது கடைசியாக மேலே கொஞ்சமாக வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல், கொஞ்சம் பாதாம்லாம் வந்து துருவி சேர்த்திங்க அப்படின்னா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உளுந்து கஞ்சி மிக்ஸ் செஞ்சு வச்சுட்டு ஒரு தடவை வந்து நீங்கள் இனிப்பு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு தடவை வந்து மோர் கலந்து சாப்பிட்டுக்கலாம். அதுவும் இந்த சம்மருக்கு மோஸ்ட்லி நம்ம வந்து மோர் கலந்தே சாப்பிட்டுக்கலாம். அது வந்து சுவையும் அதிகமாக இருக்கும், அதே மாதிரி உடலுக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான இனிப்பு உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எடுத்த இந்த நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நாலு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். இப்போ அடுத்தது மோர் கலந்து இந்த உளுத்தங்கஞ்சி எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். இப்போ ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கு ஒரு வாணலி எடுத்துக்கலாம். இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஞ்சி மிக்ஸ் பவுட்ரு வந்து போட்டுக்கலாம். இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இனிப்புக்கு எப்படி செஞ்சோமோ அதே மெத்தட் தாங்க. ஆனால் அதில் வந்து பால், நாட்டு சக்கரை அதெல்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அது வந்து அதுக்கு பதிலாக மோர் சேர்க்க போகிறோம். கட்டி இல்லாமல் நல்லா ஒரு விஸ்க் வச்சு கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த வாணலியை ஸ்டவ்வில் வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா கொதிக்க வைங்க. அப்படியே கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரட்டும். அரிசி, உளுந்து, பார்லி எல்லாம் வெந்து கொஞ்சம் அப்படியே கெட்டியாக வரட்டும். நான் இன்றைக்கி இந்த கஞ்சி மிக்ஸ் செய்கிறதுக்கு புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கேங்க, சாப்பாட்டு அரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக உங்களுக்கு விருப்பமான எந்த ஒரு சிறுதானிய அரிசி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காகி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இறக்கி வச்சிடலாம். இது நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாயிரும். இது நல்லா சூடு ஆறணும். சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம இதில் வந்து மோர் சேர்க்கணும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிட்றேன். இன்னொரு பவுலில் அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது மோராக வந்து கலந்துக்க போகிறோம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மோர் ரெடி பண்ணியாச்சு. இதிலே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கஞ்சி வந்து நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் இதில் வந்து மோர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது வந்து கம்ப்ளீட்டாக சூடு ஆறிடணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் இதில் இந்த மோரை போ ஊற்றி நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இது கூட சேர்க்குறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க, அதுதான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மோரை சேர்த்து நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம கம்மங்குள்ளே குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, கட்டி எதுவும் இல்லாத மாதிரி. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பரான கூல் கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆயிடுச்சு. இதில் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அடிக்கிற இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. இந்த ரெண்டு மெத்தட்லையும் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchen ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.